நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தங்கப்பாண்டி பேசுகிறேன். நண்பர்களே, டிரைவர் அப்படின்னாலே அதற்குன்னு ஒரு தனி மகத்துவமே உண்டு நண்பர்களே. என்ன மகத்துவம் அப்படின்னு கேட்டால், கட்சி, ஜாதி, மதம் இது மூணையும் கடந்த ஒரு நபர் தான் ஓட்டுநர். ஒரு டிரைவர் அப்படின்னா இந்த மூணினுடைய வட்டாரத்துக்குள்ளேயுமே அவர் சேர மாட்டார். என்றைக்கும் அவருடைய வாழ்வு பொதுமக்களுக்காக, நாட்டுக்காக. இதிலேயே நம்ம ஓட்டுநர்களினுடைய வாழ்வாதாரம் முடிஞ்சு போயிடும். இந்த வருமானம்ன்ற ஒன்று மட்டும்தான் குடும்பத்தை காப்பாற்றுமே ஒழிய, முழுக்க முழுக்க நம்மளுடைய வாழ்க்கைகள் அப்படின்றது இந்த நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவுமே முடிந்து போகக்கூடிய ஒரு வாழ்க்கை தான் நம்ம ஓட்டுநர் இனத்தினுடைய வாழ்க்கை. அப்பேற்பட்ட நம்ம உன்னதமான பொறுப்பில் இருக்கிற நம்ம ஓட்டுநர் இனம், கட்சி, ஜாதி, மதம் இது மூணுக்கும் அப்பாற்பட்ட ஒரு இனம். இவ்வளவு மகத்துவம் வாய்ந்த ஒரு இனம் நம்ம இனம். ஆனால் இதற்கான பாதுகாப்பு அப்படின்ற ஒன்று இருக்கா அப்படின்னால் அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியில் தான் நிற்குது. நல்லா நண்பர்கள் யோசிச்சு பாருங்கள். வெளி மாநில வாகன ஓட்டுற நண்பர்கள் உங்களுக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் எத்தனை பேர் இறந்துருப்பாங்க? இறந்தவங்களுடைய உடல் எத்தனை பேரோட உடல் அவங்களுடைய வீட்டுக்கு திரும்ப கிடைச்சிருக்கும்? எத்தனை பேருடைய உடல் இன்னும் என்ன ஆச்சுன்னு தெரியாமலே அவங்க குடும்பம் இருக்காங்க. இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சு வரக்கூடிய ஒரு இனம் நம் ஓட்டுநர் இனம். எனக்கு தெரிஞ்சே கிட்டத்தட்ட 16 பேர் காப்பர் பிளேட் ஏற்றிட்டு போன வண்டியில் போன டிரைவர்களுடைய நிலைமை, அந்த வண்டி என்ன ஆச்சுனே தெரியாது. அதற்கான நடவடிக்கை என்ன எடுத்திருக்காங்க, எஃப்ஐஆர் என்ன போட்டிருக்காங்க, என்ன நடந்துச்சுன்ற முழு விவரமும் தெரியாது. இது நம்மளுடைய வாழ்க்கை. இது போக வெட்டுப்பட்டு குத்துப்பட்டு அடி வாங்கி அப்படின்னு வரக்கூடிய வாழ்க்கை நம்ம வாழ்க்கை. எந்த மாநிலத்தில் எப்போ என்ன நடக்குது அப்படின்ற தெரியாத ஒரு வாழ்க்கை. ஆனால் வருடக்கணக்காக இதைத்தான் நம்ம செஞ்சிட்ருக்கோம். இவ்வளோ நடக்குது, இவ்வளோ ஆபத்தான இடங்களில் நாம் பயணிக்கிறோம். ஆனால் வருஷம் பூரா வெளி மாநிலத்தில் நாம் வாகனம் ஓட்டிக்கிட்டு தான் இருக்கோம். ஏன் அதே சம்பளத்தை நம்ம ஊரில் நம்மளால் சம்பாதிக்க முடியாதா? தாராளமாக முடியும். இன்றைக்கி சர்வசாதாரணமாக ஆட்டோ ஓட்டுனாலே 1000 ரூபா சம்பாதிக்க முடியும். ஆட்டோவே ஓட்ட வேண்டாம், ஒரு துண்டை தூக்கி தோளில் போட்டு நிமிந்தாளாக போய் கட்டட வேலைக்கு நின்னாலே இன்றைக்கி 900 ரூபா சம்பளம். வெளி மாநிலத்தில் ஓட்டுற நமக்கு எவ்வளோ சம்பளம் வருது? அதே 1000 ரூபா தான்.
இந்த சம்பளத்தை வாங்கணும் அப்படின்னா கூட நம்ம ஓனருங்க, ஒரு சில ஓனர்கள்ட்ட, எல்லாரையும் சொல்லக்கூடாது, ஒரு சில ஓனர்கள்ட்ட போராடி மல்லு கட்டி சண்டை போட்டு அந்த சம்பளத்தை வாங்க வேண்டியது இருக்குது. இவ்வளோ ரிஸ்கான தொழிலை நாம் செய்கிறது எதுக்காக? இந்த நாட்டுக்காகவும் இந்த நாட்டில் இருக்கிற மக்களுக்காகவும். கொரோனா பீரியடில் 50 பேர் ஓடி ஓடி வீட்டுக்குள்ளே ஒளிஞ்சாங்களே ஒழிய ஓட்டுநர் இனம் நின்று வண்டி ஓட்ட போய் தான் ஒவ்வொருத்தருக்கும் பால், மெடிசனு எல்லாமே வந்துச்சு. ஆனால் அன்றைக்கி நம்மளை யாருமே தெரியலை. ஏன்னா அதாவது காவலர், மருத்துவர், துப்புரவு பணியாளர், இவங்க 3 பேர் மட்டும்தான் இன்றைக்கி நாட்டை காப்பாற்றுனாங்க. இந்த 3 பேருமே உயிரோடு இருக்கணும்னா சாப்பிடணும். இந்த 3 பேருமே வேலை செய்யணும்னா அவங்களுக்கான மெடிசன் வரணும். அவங்க போட்டிருக்கிற துணிமணி முதல் கொண்டு A to Z எல்லாம் கொண்டு வர வேண்டிய நபர் நம்ம ஓட்டுநர். ஆனால் நமக்கு பாதுகாப்பு இல்லை. இதை மாற்றணும். இதை மாற்றுறதுக்கு நம்மளால் முடியும். ஒரே ஒரு விஷயம் நம்ம செஞ்சால் மட்டுமே போதும். இன்றைக்கி தனித்தனியாக நம்ம பிரிஞ்சு கிடக்கோம். ஓட்டுநர்கள் அனைவருமே தனித்தனியாக பிரிஞ்சு கிடக்கோம், மாநிலம் வாரியாக. இது தமிழ்நாடு டிரைவர், இவர் கேரளா டிரைவர், இவர் கர்நாடகா டிரைவர், இவர் ஆந்திரா டிரைவர், இவர் மகாராஷ்டிரா, இவர் குஜராத்னு தனித்தனியாக நம்மளை பிரிச்சுட்டாங்க. ஆனால் நம்ம மாநிலத்துக்குள்ளேயே நம்மளை ஒன்று சேர விடலை. இப்போ மாநிலங்கள் வாரியாகவும் பிரித்து நம்மளை வச்சுருக்காங்க. இதை மாற்றி அமைக்கணும் அப்படின்ற ஒரே நோக்கம்தான் இப்போ நாம் அதற்கான பணியில் இறங்கியிருக்கோம். என்ன அப்படின்னா, நேஷ்னல் ஹைவே டிரைவர்ஸ் யூனியன், தேசிய நெடுஞ்சாலை ஓட்டுநர்கள் தொழிற்சங்கம். இந்தியாவில் இருக்கிற அத்தனை ஓட்டுநர்களையும் ஒன்று சேர்ப்போம். ஏன் நம்மளால் முடியாது? நமக்கு வெளி மாநிலங்களில் நிறையா நண்பர்கள் இருக்காங்க. போகிற இடத்துல வர இடத்துல பேசுகிறோம், பழகுறோம். நானே கிட்டத்தட்ட மகாராஷ்டிராவில் எனக்கு ஒரு 15 நண்பர் இருக்கார். குஜராத்தில் 5 பேர் தெரியும். ராஜஸ்தானில் 4 நண்பர்கள் எனக்கு நல்ல டீப்பாக ஃப்ரெண்டாக இருக்கிறாங்க. இப்படி நம்ம போகிற இடங்களில் பூரா நண்பர்கள் வட்டாரம் நாமளும் வச்சுருக்கோம். அப்போ போகிற இடங்களில் நண்பர்கள்ட்ட பேசினாலே போதும், அவங்கள வச்சு அவங்க மாநிலத்தில் நாம் அவங்களுக்கு ஒரு ட்ரைனிங்கை கொடுத்து நம்ம ஓட்டுநர் இனத்தை பூரா ஒன்று சேர்த்து இந்தியா முழுக்க நம்ம ஓட்டுநர்களுக்குன்னு ஒரு பாதுகாப்பை உறுதிப்படுத்துறதுக்கான வேலையை நம்மால் செய்ய முடியும். நமக்கு பாதுகாப்பு இருக்கான்ற அந்த கேள்விக்குரிய நாம் முதல்ல உடைக்கணும். அதை உடைச்சிட்டோம் அப்படின்னாலே மற்றவங்க, அதாவது ஓட்டுநர்னாலே இலக்காரமாக நினைக்கிற மனிதர்கள் மத்தியில் ஒரு பயத்தை நம்ம கொண்டு வர முடியும். அந்த பயம் வந்துருச்சு அப்படின்னாலே நம்ம கிட்ட வர்றதுக்கு யாருமே நெருங்க மாட்டாங்க.
அதற்கான முயற்சியில் தான் இப்போ நேஷ்னல் ஹைவே டிரைவர்ஸ் யூனியன் அப்படின்றத நம்ம பதிவு பண்ணி அதற்கான வேலைகளை பார்த்துட்ருக்கோம் நண்பர்களே. அதற்கு நண்பர்கள் ஒத்துழைப்பு கொடுங்க. ஹெவி டிரைவர்ஸ் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்தால் முழுக்க முழுக்க இது சாத்தியம். அதை நாம் செயல்படுத்துவோம். ஆதரவு கொடுங்க நண்பர்களே அப்படின்றது தான் இந்த வீடியோ காணொளி. என்னுடைய மொபைல் நம்பர் 9486030906. எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் கால் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி.